தளபதி விஜய் தனது கட்சியின் கொடியை அறிமுகம் செய்து தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பயணத்தை மும்முரமாக தொடங்கியுள்ளார். சினிமாவின் தளபதியாக விஜயும் அரசியலின் தளபதியாக மு க ஸ்டாலினும் இருந்த நிலையில் அரசியலில் விஜய் வந்ததால் இனி யார் தளபதி என்று நெட்டிசன்கள் சர்ச்சையை கிளப்பியுள்ளனர். இது குறித்த சுவாரஸ்ய தொகுப்பை காணலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
நாளைய தீர்ப்பு மூலம் சினிமாவில் நாயகனாக உதயமான விஜய் இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்களின் தீர்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். இந்த முகமெல்லாம் ஹீரோவா என ஏளனம் பேசிய மீடியாக்கள் அவர் குறித்த செய்திகளை தேடி தேடி போடும் அளவுக்கு அசுர வளர்ச்சியை சினிமாவில் எட்டிய விஜய் அரசியலில் அதே குஷியுடன் குதித்துள்ளார். தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் நாயகனாக இருக்கும் விஜய்க்கு கேரளா, ஆந்திராவிலும் ரசிகர்கள் அதிகம். அதோடு வெளிநாடுகளிலும் அதிக அளவு ரசிகர்களை கவர்ந்துள்ள இவர் வசூல் மன்னனாக வலம் வருகிறார். ஆரம்பத்தில் சினிமாவில் மட்டுமே கவனம் செலுத்திய இவருக்கு சில மோசமான அனுபவங்கள் அரசியலுக்கு வரும் எண்ணத்தை ஏற்படுத்தியது அனைவரும் அறிந்ததே. விஜய் படம் என்றாலே அதனை சர்ச்சையாக்கி படத்தை வெளியிட பல தடைகளை உருவாக்கி ஒவ்வொரு முறையும் போராடி தனது படங்களை வெளியிட்டு வந்தார். அதிலும் தலைவா படத்தில் தனது அரசியல் ஆசையை வெளிப்படுத்த அந்த படம் வெளியாவதில் இருந்த சிக்கல் விஜய்க்கு பேரிடியாக அமைந்தது. ஆனாலும் ரஜினி சொன்ன கதை போல விழுந்தால் எழாமல் இருக்க நான் யானை இல்லை, விழுந்ததும் எழும் குதிரை என நிரூபித்து அடுத்தடுத்து பல ஹிட்டுகளை கொடுத்தார். என்ன பிரச்சனை என்றாலும் தனது ரசிகர்கள் மீதான நம்பிக்கையால் துணிந்து அனைத்தையும் சந்தித்தார். விஜய் ஆடியோ லான்ச் என்றாலே என்ன பேச போகிறார் என்ற ஆர்வத்தை தனது எதிரிகளிடம் கூட ஏற்படுத்திய பெருமை விஜய்க்கே உள்ளது. சைலண்டாக தனது வளர்ச்சி மூலமும் படங்களின் வசூல் மூலமும் பேசி வந்த விஜய் திடீரென கட்சியை ஆரம்பித்தார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கினார். அதிலும் பல சிக்கல்கள் வந்தன. டிவிகே என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்றும் கட்சியின் பெயரில் எழுத்துப்பிழை உள்ளது என்றும் ஏராளமான விமர்சனங்கள் அடுத்தடுத்து வண்டி கட்டின. ஆனாலும் அசராத தளபதி தவறை திருத்திக் கொள்வேன் என்ற பாணியில் கட்சியின் பெயரில் இருந்த எழுத்துப்பிழையை மாற்றினார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தின் போது நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். தனது அரசியல் வருகையை அடுத்து சினிமாவுக்கு குட் பை சொல்லப்போவதாக அவர் சொன்ன வார்த்தைகள் ரசிகர்களின் நெஞ்சை முள்ளாய் தைத்தது. அதனால் என்ன, அரசியல் மூலம் மக்களுடன் நேரடி தொடர்பில் இருப்பேன் என தனது நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களுக்கு ஆறுதல் கூறினார் விஜய்.
விஜய் அரசியல் பயணத்தை பல்வேறு கட்சியினர் விமர்சனம் செய்து வருகின்றனர். அந்த விமர்சனங்களை பெரிதுபடுத்தாத அவர் இன்று வெற்றிகரமாக தனது கட்சியின் கொடியை அறிமுகம் செய்துவிட்டார். கட்சி மாநாடு நடத்த அனுமதி கிடைப்பதில் சிக்கல் நீடிப்பதால் ரசிகர்களும் தொண்டர்களும் அதிருப்தி அடைந்துள்ளனர். நடிகர் விஜய் அரசியல் களத்திற்கு இன்னும் வரவில்லை. ஒரு இளைஞர் அரசியலுக்கு வருவதை திமுக அரசு தடுக்கிறது. தமிழகத்தில் திமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் இருக்கக்கூடாது என நினைக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு ஏன் திமுக அரசு அனுமதி மறுக்கிறது என செல்லூர் ராஜு காட்டமாக பேட்டியளித்து திமுகவுக்கும் விஜய்க்கும் இடையே பகை உள்ளது போல கொளுத்தி போட்டது இப்போது கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. தோனிக்கும் அஜித்துக்கும் இடையே தல என்ற பெயருக்காக ரசிகர்கள் அடித்துக் கொண்டனர். உடனே அஜித் இனி என்னை தல என அழைக்க வேண்டாம் என அறிக்கை வெளியிட்டார். இப்போது அதே சூழலில் விஜயும் மு க ஸ்டாலினும் வந்து நிற்கின்றனர். இதுவரை தளபதி என்றால் அரசியலில் மு க ஸ்டாலினும் சினிமாவில் விஜயும் இருந்தனர். இனி அரசியலில்தான் இருவரும் களம் காண்பார்கள் என்பதால் கட்சி போஸ்டர்களில் தளபதி என திமுகவினர் பயன்படுத்துவதா இல்லை தமிழக வெற்றிக் கழகத்தினர் பயன்படுத்துவதா என நெட்டிசன்கள் பட்டிமன்றமே நடத்தி வருகின்றனர். இதனால் திமுகவுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இடையே சோசியல் மீடியாவில் மோதல் வெடிக்க தொடங்கியுள்ளது. இந்த விவகாரத்தை விஜய் எப்படி கையாளப் போகிறார்? தனது ரசிகர்களுக்கு அமைதி காக்கும்படி அன்பு கட்டளை இடுவாரா, இல்லை மு க ஸ்டாலின் இந்த மோதல் போக்கை கண்டிப்பாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் நிச்சயம் பல சுவாரஸ்ய மோதல்கள் நடக்கும் என்பது மட்டும் நிச்சயம்.